ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் தான். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் அஞ்சு போல் முந்திரி, ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு மசாலாவாக அரைச்சி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ இது கூடயே வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு போல் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு துண்டு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன், அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். வாழைக்காவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு போல் முத்தின வாழைக்காவாக பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து மேல் தோல்லாம் நல்லா சீவிட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி நம்ம வெள்ளையாக தான் எடுத்துக்கணும். தோல் வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் சீவி எடுத்துடணும். இப்போ சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். எடுத்துகிட்டு உடனே வந்து தண்ணியில் போட்டு வச்சுடுங்க, இல்லைன்னா வாழைக்காய் கருத்துடும். இப்போ இந்த மாதிரி தண்ணியில் நல்லா போட்டு வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மசாலா தடவி பொரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பவுல் வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் வந்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்க வாழைக்காவை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா வந்து ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணியாச்சு. இது கூடயே வந்து இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஒன்று சேர்கிற மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வந்து கோட்டாயிட்ருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ இது இருக்கட்டும். அதுக்கு வந்து ஒரு சாஸ்பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு பத்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணுறேன். எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாகணும். சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை வந்து நல்லா இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து ஒன்று ஒன்றா தான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இதை வந்து நல்லா வந்து ரெண்டு பக்கமும் வந்து நல்லா கிறிஸ்பாக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணுறேன், நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் வந்து சேர்த்தாச்சு. ரெண்டு பக்கமும் நான் வந்து திருப்பி போடுறேன். திருப்பி போட்டு அது நல்லா வந்து ரெண்டு பக்கமும் வந்து கிறிஸ்பாக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் வாழைக்காய் வந்து சீக்கிரமாகவே வந்து குக் ஆகிடும். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லை, டக்குன்னு வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ரெண்டு பக்கமும் வந்து கிறிஸ்பாகிடுச்சு. இப்போது இதை வந்து நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி இன்னொரு பேட்சும் வந்து நான் வந்து போட்டு நல்லா பொரித்து இதை வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் வாழைக்காய் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ வந்து வறுவல் செய்கிறதுக்கு நம்ம வாழைக்காய் பொரிச்சோம் பார்த்திங்களா, அதே சாஸ்பேன் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வரைக்கும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம பொரித்த ஆயிலெலாம் வந்து ஃபுல்லாகவே ஆட் பண்ணிடாதீங்க, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ எண்ணெய் சூடானோடனே சும்மா லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சும்மா ஃப்ளேவர் கோசம் தான், இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இது கூடவே ரெண்டு போல் பச்சை மிளகாவும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் வந்து நம்ம நல்லா வந்து சாஃப்டாக வந்து வதக்கிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வந்து சோட்டை பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோடு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா சாஃப்டாக வந்து வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா ஒரு ரெண்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா வந்து வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து இந்த வறுவலுக்கு தேவையான மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த குழம்பு மிளகாய்த்தூள் தான். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு வரைக்கும் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா தேங்காய் பேஸ்ட், அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுவும் வந்து இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வந்து சாட்டே பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம இதை தண்ணி ஊற்றி குக் பண்ண போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு ஆஃப் கிளாஸ் அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன். நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதிலே வந்து நான் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு இது வந்து நல்லா வந்து கொதிக்கணும். அதுக்கு வந்து நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் குக் பண்ணிடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு தான் நம்ம வந்து குக் பண்ணுறோம். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது நல்லா வந்து கொதிச்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க வாழைக்காவை வந்து இதோடு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து இன்னும் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலாவும் வாழைக்காவும் ஒன்றா கோட் ஆகுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் குக் பண்ணலாம். பாருங்கள், மூடியை எடுத்த உடனே எண்ணெய்லாம் பிரிஞ்சு எவ்வளோ தலை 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 தலைன்னு இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜ் தான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக ஃபைனல் டச்சாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளோட சூப்பரான அண்ட் ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுவும் சாதாரண சைட் டிஷ் இல்லை, கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல். அவ்வளோதான். இதை ஒரு பவுலில் போட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நீங்கள் பார்க்கறதுக்கு வாழைக்கானே யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye and take care of your health.